சின்ன மருமகள் சீரியல அடுத்து என்ன நடக்குது பார்க்கலாம். தமிழ்ச்செல்வி வயித்துல இது வரைக்கும் குழந்தை இல்லை அப்படிங்கிற விஷயமும், அது மட்டும் இல்லாம இங்க பரீட்சை எழுதின விஷயமும் இங்க ராஜாங்கத்துக்கு தெரிய வந்து, இங்க ராஜாங்கம் அடுத்து என்ன பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி ஆர்வமா காத்திருந்தீங்க அப்படின்னா, மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இங்க ராஜாங்கம் வந்துட்டு தமிழ் செல்வி கிட்ட பரீட்சை எப்படி எழுதுன அப்படிங்கிற விஷயம் கேட்டுட்டு இருக்கும்போது தான் இங்க அப்பதான் வந்துட்டு வாயை திறந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி நான் தான் வந்துட்டு தமிழ் செல்வியை பரீட்சை எழுத கூட்டிட்டு போனேன் அப்படிங்கிற மாதிரி இங்க அப்பதான் வந்துட்டு வீட்டில் இருக்க எல்லாரும் முன்னாடி சொன்ன உடனே அங்க வீட்டில் இருக்க எல்லாரும் வந்துட்டு இங்க அப்பதான் பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க அப்பதான் வந்துட்டு, ராசாங்கம் என்னை மன்னிச்சிரியா, நான் தான் வந்துட்டு அந்த பிள்ளைய உனக்கு தெரியாம வந்து இப்படிலாம் பரீட்சை எழுத கூட்டிட்டு போயிட்டேன், நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க அப்பதான் கேட்டுட்டு இருக்கும் போது தான் இங்க ராஜாங்கம் வந்துட்டு, ஆத்தா நான் இந்த வீட்லயே வந்துட்டு நம்புற முதல் ஆள் அப்படின்னா அது நீ மட்டும் தான். ஆனால் நீயே வந்துட்டு எனக்கு தெரியாம வந்துட்டு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணிட்ட. இந்த ஒரு துரோகத்தை பண்ண உடனே நான் எப்பயும் மன்னிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இங்க ராஜாங்கம் அப்பத்தார சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் ராஜாங்கம் கோவத்துல அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. இங்க ராஜாங்கம் கிளம்பி போயிட்ட பிறகு இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த தமிழ்ச்செல்வி வந்துட்டு பதட்டத்துல மயக்க போட்டு கீழே வந்துடுறாங்க. இங்க தமிழ்ச்செல்வி கீழே விழவும் உடனே அங்கிருந்து எல்லாருமே வந்துட்டு இங்க தமிழ்ச்செல்வியை தூக்குறாங்க மயக்க போட்டு விழுந்ததுல. அதுக்கப்புறம் இங்க மலர் போயிட்டு ஓடி போயிட்டு தண்ணி எடுத்துட்டு வந்து இங்க தமிழ்ச்செல்வி முகத்துல அடிக்கிறாங்க. ஆனா இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு மயக்கத்துல இருந்து எழுந்துக்கிற மாதிரி தெரியல. உடனே அதை பார்த்துட்டு இருந்த அப்பதான் வந்துட்டு சேது கிட்ட சொல்லி, சேது உடனே டாக்டர் கால் பண்ணி வரவை சேது, இவ வேற எழுந்துக்கிற மாட்றா, இவளுக்கு என்னாச்சு தெரியல, ஒருவேளை பயத்துல கீழே மயக்க போட்டு விழுந்துட்டால தெரியலடா அப்படிங்கிற மாதிரி இங்க அப்பத்தா பதட்டத்துல வந்துட்டு சேது கிட்ட சொல்லுவோம். உடனே இங்க சேது வந்துட்டு அங்க டாக்டர் கால் பண்ணி வர வைக்கிறாரு. அதுக்கப்புறம் இங்க டாக்டர் வந்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. இங்க டாக்டர் வீட்டுக்கு வந்துட்ட பிறகு இங்க தமிழ்ச்செல்வி டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்காரு. இங்க டாக்டர் வந்துட்டு தமிழ்ச்செல்வியை பார்த்துட்டு இருக்கும் போது தான் இதை பார்த்துருந்த அப்பத்தாக்கு சேதுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு ரொம்ப பதட்டம் ஆயிடுது. அதுக்கப்புறம் இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு மயக்கத்துல இருந்து எழுந்துடுறாங்க. எழுந்துட்ட பிறகு இங்க டாக்டர் வந்துட்டு மோகனாவை தனியா கூப்பிட்டு போறாங்க. மோகனாவை தனியா கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உங்க மருமகளை வந்துட்டு நம்ம மொதல் வாட்டி ஸ்கேன் எடுத்து செக் பண்ணும்போது உங்க மருமக வயிற்றுல குழந்தை இல்லை, ஆனா இப்போ வந்துட்டு அந்த குழந்தை வந்திருக்குங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க சந்தோஷமான விஷயத்த இங்க டாக்டர் வந்துட்டு மோகனாட்ட சொல்லும் போது இதை கேட்ட உடனே இங்க மோகனாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. என்ன டாக்டர் சொல்றீங்க, நாங்க முதல் வாட்டி செக் பண்ணும்போது அவ வயிற்றுல அப்படி எதுவுமே இல்லையே, இப்போ அவ பிரெக்னென்ட் ஆயிருக்காளா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க மோகனா டாக்டர்கிட்ட கேட்கும் போது, ஆமாங்க மோகனா, அதுக்கு தான் வந்துட்டு உங்க மருமக மயக்க போட்டு கீழே வந்திருக்காங்க. இந்த விஷயத்த சொல்றதுக்கு தான் உங்களை தனியாக கூட்டிட்டு வந்தேன். எல்லா முன்னாடியும் வந்துட்டு இந்த விஷயத்த சொன்னோம் அப்படின்னா அப்புறம் நீங்க சொன்ன பொய் வந்துட்டு எல்லாருக்கும் தெரிய வந்துடும், அது பிரச்சனை ஆயிடும் சொல்றது உங்களை தனியாக கூட்டிட்டு வந்து இந்த விஷயத்த சொல்றேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க டாக்டர் மோகனாட்ட சொல்லுவோம். இதை கேட்ட உடனே எங்க மோகனாக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. தமிழ்ச்செல்வி வயிற்றுல எப்படியோ உண்மையாக வந்துட்டு குழந்தை வளர போதே, இதுவே எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே டாக்டர் கிட்ட வந்துட்டு இங்கே மோகனா பேசிட்டு இருக்கும்போது இது எல்லாத்தையும் வந்துட்டு இங்கே ஈஸ்வரி வந்துட்டு ஒட்டு கேட்டுறாங்க. இங்கே ஈஸ்வரி டாக்டர் பேசுன எல்லாத்தையும் கேட்டுட்டு, அப்போ முதல்ல வந்துட்டு தமிழ்ச்செல்வி கர்ப்பமா இல்லை, இப்போதான் வந்துட்டு கர்ப்பமா இருக்காளா, இந்த விஷயத்த வந்துட்டு இவங்க மறைச்சிருக்காங்க வீட்டில் அப்படிங்கிற மாதிரிலாம் ஈஸ்வரி வந்துட்டு இதெல்லாம் கேட்டுக்கிட்டு ஒரு சைடு யோசிச்சுட்டு இருக்காங்க.
அப்பதான் இங்க ஈஸ்வரி வந்துட்டு மனசுலயே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்ப இந்த ஒரு விஷயம் போதுமே இந்த தமிழ்ச்செல்விய மாமா கிட்ட சொல்லி வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு இப்படி அப்படி ஒரு பொய்ய வந்துட்டு இவ மறைச்சிட்டா. அது மட்டும் இல்லாம பரீட்சை எழுதின விஷயத்தையும் வந்துட்டு மாமா கிட்ட இருந்து மறைச்சிட்டா. இது ரெண்டுத்தையும் வச்சு இந்த தமிழ்ச்செல்வியை ஒரு வழி பண்ணிடலாம், இவளை இன்னைக்கே வந்துட்டு வீட்டை விட்டு துரத்து தான் போறேன் அப்படிங்கிற மாதிரி இங்க ஈஸ்வரி மனசுல நினைச்சிட்டு இந்த விஷயத்த உடனே சாவித்திரிகிட்டையும் தாமரைகிட்டையும் சொல்லணுமே சொல்லிட்டு இங்க ஈஸ்வரி உடனே வேகமா போயிட்டு அங்க சாவித்திரியும் தாமரையும் வந்துட்டு தனியா கூட்டிட்டு போறாங்க. இங்க கூடவே வந்துட்டு சித்ராவும் போயிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க டாக்டர் வந்துட்டு மோகனாட்ட சொல்லிட்ட பிறகு இங்க டாக்டர் அப்பத்தாயும் சேது பார்க்க தான் வராங்க. அப்பதான் இங்க தமிழ்ச்செல்வி வந்துட்டு மயக்கத்தை எழுந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்பதான் எங்க அப்பத்தா கேக்குறாங்க டாக்டரை பார்த்துட்டு, என்னாச்சு டாக்டர், இவ எதுக்கு திடீர்னு மயக்க போட்டு கீழே விழுந்துட்டா அப்படிங்கிற மாதிரி இங்க சேதுவும் அப்பதான் வந்துட்டு டாக்டரை பார்த்து கேட்கும் போது தான் அப்பதான் அங்க டாக்டர் சொல்றாங்க, இவங்க தமிழ்ச்செல்வி ஏற்கனவே வந்துட்டு கர்ப்பமா இருக்காங்கல்ல, அதனால தாங்க இவ மயக்க போட்டு விழுந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இங்க டாக்டர் சொல்லவும் அப்பதான் எங்க அப்பத்தாக்கு தோணுது, ஆமா ஆமா கர்ப்பமா இருக்க பொண்ணு இந்த மாதிரி மயக்க வரதா செய்யும், அதெல்லாம் சரிதான் டாக்டர், நாங்க ஏதோ பயந்துட்டு தான் வந்துட்டு உங்களுக்கு கால் பண்ணி கூப்பிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எங்க அப்பா தான் டாக்டர் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் எங்க மோகனா ஒரு சீரிய வச்சுட்டு இருக்காங்க. நல்ல வேளை டாக்டர் தமிழ் ஏற்கனவே கர்ப்பமா இல்லாத விஷயத்த அத்தைகிட்ட வந்து சொல்லாம விட்டாங்களே, இருந்தாலும் தமிழ் செல்வி இப்போ உண்மையாவே கர்ப்பமா இருக்குது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க மோகனா வந்துட்டு தமிழ் பார்த்து சிரிச்சுட்டே இருக்காங்க. இங்க தமிழுக்கு ஒண்ணுமே புரியல, எதுக்கு அத்தை நம்மளை பார்த்து சிரிச்சுட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இங்க தமிழ் வந்துட்டு மோகனா பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க மோகனா வந்துட்டு தமிழ் ஒரு நல்ல விஷயம் உன்கிட்ட சொல்லணும், இரு டாக்டர் போயிட்ட பிறகு சொல்றேன், இங்க அத்தையும் சேது வந்துட்டு இருக்காங்க, இவங்களுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது, அதனால உன்கிட்ட அப்புறமா சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி இங்க மோகனா வந்துட்டு தமிழ்கிட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இங்க டாக்டர் வந்துட்டு தமிழை செக் பண்ணிட்டு தமிழ் கர்ப்பமா இருக்காங்க, அதனாலதான் மயக்க போட்டு விழுந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த இங்க மோகனாட்ட சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடறாங்க. அதுக்கப்புறம் இங்க சேதுவும் அப்பதான் வந்துட்டு தமிழ்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் எங்க அப்பத்தா வந்துட்டு, ஏண்டி இவளே உனக்கு வேற ஏதோ பிரச்சனை சொல்லிட்டு அதனால மயக்க போட்டு விழுந்துட்டேன்னு நினைச்சிட்டேன்டி, உன் வயித்துல குழந்தை இருக்குல்ல, அதனால தான் வந்துட்டு நீ மயக்க போட்டு விழுந்துட்டியா அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லிட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே இதை கேட்ட உடனே எங்க தமிழுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. உடனே எங்க தமிழ் அப்பத்தா கிட்ட என் வயித்துல குழந்தை இருக்கா அப்படிங்கிற மாதிரி பதறமா கேட்கும்போது உடனே எங்க அப்பத்தா வந்துட்டு, ஏன்டி அப்படி சந்தேகமா கேட்கறவ, உன் வயித்துல குழந்தை வளருது தானே, இன்னமும் சந்தேகமா கேட்கறவ வயித்துல குழந்தை இருக்கா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க அப்பத்தா வந்துட்டு தமிழ்கிட்ட கேட்கவும் அதுக்கப்புறம் இங்க தமிழ் வந்துட்டு எங்க அப்பத்தார சமாளிச்சுறாங்க. அதுவும் ஆமாச்சி, மயக்கத்துல எதுவுமே புரியல ஆமாச்சி, அதான் ஏதோ உளறிட்டேன் போல அப்படிங்கிற மாதிரி இங்க தமிழ் வந்துட்டு சமாளிச்சுறாங்க. அதுக்கப்புறம் இங்க தமிழ் யோசிக்கிறாங்க, இதனாலதான் மோகனாத்தை நம்மளை பார்த்து சிரிச்சுட்டே இருந்தாங்களா, ஏதோ சந்தோஷமான விஷயத்த நம்ம கிட்ட சொல்லணும்னு சொன்னாங்களே இதுதானா அப்படிங்கிற மாதிரி இங்க தமிழ் வந்துட்டு நம்ம வயிற்றுல குழந்தை உண்மையாவே இருக்கோ அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அங்க இருந்து சேதுவும் அப்பதான் வந்துட்டு பேசிட்டு கிளம்பி போயிடுறாங்க. சேதுவும் அப்பதான் போயிட்ட பிறகு இங்க தமிழ் செல்வி கிட்ட மோகனா சொல்லிட்டு இருக்காங்க, தமிழ் உன்கிட்ட ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லணும், நீ வந்துட்டு உண்மையாவே வந்துட்டு கர்ப்பமா இருக்க, இப்பதான் வந்து டாக்டர் சொல்லிட்டு போனாங்க, நீ மயக்கம் போட்டு கீழே விழவும் நான் என்னமா ஏதோ சொல்லிட்டு பயந்து போயிட்டேன். ஆனா இப்படி ஒரு நல்ல விஷயத்த டாக்டர் சொல்லிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க மோகனா வந்துட்டு தமிழ்கிட்ட சொல்லவும் இதை கேட்ட உடனே எங்க தமிழுக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. என்னத்த சொல்றீங்க, என் வயித்துல உண்மையா குழந்தை இருக்கா? அப்போ நம்ம வீட்டுல சொன்ன பொய்லாம் வந்துட்டு உண்மையாயிடுச்சு அத்தை, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க தமிழ் வந்துட்டு மோகனாட்ட சொல்லிட்டு இருக்கும் போது தான் அந்த பக்கம் ஈஸ்வரி வந்துட்டு சாவித்திரிக்கிட்டே தாமரைக்கிட்டே வந்துட்டு எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி மோகனா வந்துட்டு நம்ம கிட்ட மறைச்சிருக்காங்க. முதல்ல வந்துட்டு தமிழுக்கு ஸ்கேன் எடுத்து குழந்தை இருக்கா பார்க்கும்போது இவ வயித்துல குழந்தை இல்லை, இப்போதான் வந்துட்டு இவ வயித்துல குழந்தை இருந்திருக்கு, இந்த விஷயத்தையும் மறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்போ தமிழ்ச்செல்வி பரீட்சை எழுதிட்டு அந்த விஷயத்தையும் வந்து மறைச்சிருக்கா. இது சரியான நேரம், இதை வச்சே வந்துட்டு அவர் மாமா கிட்ட ராஜாங்க மாமா கிட்ட இதை சொல்லி இந்த தமிழ்ச்செல்வியை இப்பவே வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க ஈஸ்வரி வந்துட்டு சாவித்திரிகிட்டயோ தாமரையோ சொல்லும் போது இதை கேட்ட உடனே இங்க தாமரைக்கு ரொம்பவே சந்தோஷமாயிடுது. இந்த ஒரு விஷயம் போதுமே, இந்த தமிழ்ச்செல்வியை இப்பவே வீட்டை விட்டு அனுப்பிடுறேன், இவளை அனுப்பிட்டு நான் சேது மாமா நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க தாமரை வந்துட்டு சாவித்திரிகிட்டையும் ஈஸ்வரியும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்பதான் இங்க சாவித்திரி வந்துட்டு அதுவும் இந்த தமிழ்ச்செல்வி இப்ப பரீட்சை வேற எழுதிட்டு வந்திருக்கா, இந்த விஷயத்துக்காகவே அண்ணன் அந்த தமிழ்ச்செல்வி மேலேயும் அம்மா மேலேயும் வந்துட்டு செம்ம கோவத்துல இருக்காரு. இதுதான் சரியான நேரம், இப்ப மட்டும் நம்ம போய் சொன்னோம் அப்படின்னா இந்த தமிழ்ச்செல்வியை கழுத்தை பிடிச்சி அண்ணனே வெளியே துரத்தி அனுப்பிச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க சாவித்திரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் இங்க ஈஸ்வரி சாவித்திரி தாமரை எல்லாருமே வந்துட்டு இங்க மோகனாவும் தமிழ் பேசிட்டு இருக்கும்போது வராங்க. அங்க வந்துட்ட பிறகுதான் இங்க மோகனாவை பார்த்துட்டு ஈஸ்வரி கேட்டுட்டு இருக்காங்க, தமிழ் கர்வமா இருக்க விஷயத்த நீங்க தானே வீட்டுல சொன்னீங்க, 2 மாசத்துக்கு முன்னாடியே வந்துட்டு இந்த தமிழ்ச்செல்வி கர்வமா இருக்கா அப்படிங்கிற விஷயத்த நீங்க வீட்டுல சொன்னீங்க. ஆனா இப்பதான் வந்துட்டு டாக்டர் சொல்றாங்க இவ இப்பதான் வந்துட்டு கர்வமா இருக்கா அப்படிங்கிற விஷயத்த, நீங்க இப்போ இந்த விஷயத்த வீட்டை மறைச்சிருக்கீங்க சரியா அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க ஈஸ்வரி மோகனா பார்த்து கேட்ட உடனே இங்க மோகனாக்கு ஒண்ணுமே புரியல. இங்க மோகனா பதட்டத்திலே வந்து யோசிக்கிறாங்க. இப்ப இந்த விஷயம் வேற ஈஸ்வரிக்கு சாவித்திரிக்கு தாமரை வேற தெரிய வந்தது. இவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா இது பெரிய பிரச்சனையாயிடுமே, இது எப்படி சமாளிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி பதட்டமா வந்துட்டு இங்க மோகனா ஈஸ்வரியை பார்த்துட்டு இருக்க. அப்பதான் இங்க ஈஸ்வரி வந்துட்டு மோகனாவை பார்த்துட்டு நாங்க கேட்கறோம் எதுவுமே சொல்லாம அமைதியா நிக்கிறீங்க, அப்ப அதானே உண்மை, தமிழ்ச்செல்வி வந்துட்டு இப்பதான் வந்துட்டு கர்வமா இருக்கா, அப்போ இந்த விஷயத்த நீங்க எல்லாருமே சேர்ந்து வீட்டுல மறைச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம அத்தை வேற வந்துட்டு இவளை பரிச்சை வேற கூட்டிட்டு போயிருக்காங்க, அந்த விஷயத்தையும் வந்துட்டு வீட்டுல யாருக்கும் தெரியாம மறைச்சிருக்காங்க. இந்த 2 விஷயம் போதும் அந்த தமிழ்ச்செல்வியை இப்பவே போயிட்டு ராஜாங்க மாமா கிட்ட சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே துரத்துறேன். இப்படியேப்பட்ட ஒருத்தி வந்துட்டு இந்த வீட்டுல இருக்கக்கூடாது, இந்த தமிழ்ச்செல்வியை இன்னைக்கே ஒரு வழி கட்டுறான் அப்படிங்கிற மாதிரி கோவத்துல வந்துட்டு இங்க ஈஸ்வரி தாமரை சாவித்திரி எல்லாருமே வந்துட்டு இந்த விஷயத்த ராஜாங்கத்தை சொல்றதுக்காக கிளம்பி போயிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இந்த உண்மைலாம் வேற இவங்களுக்கு தெரிஞ்சிச்சே, இப்போ என்ன பிரச்சனை போற போதோ அப்படிங்கிற மாதிரி பதட்டத்திலே வந்துட்டு இங்க தமிழ்ச்செல்வி கிட்ட மோகனா சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ் இப்போ என்ன தமிழ் பண்றது, இவங்க எல்லாருமே டாக்டர் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு இப்போ இந்த விஷயத்த அவங்க மாமா கிட்ட சொல்ல போறாங்களாம், அவர்கிட்ட மட்டும் இந்த விஷயம் சொன்னாங்க அப்படின்னா அது பெரிய பிரச்சனையா ஆகும். இப்போ வேற வந்துட்டு நீ பரீட்சை வேற வந்துட்டு அவருக்கு தெரியாம எழுதிட்டு வந்திருக்க, இந்த விஷயமும் அந்த விஷயமும் தெரிய வந்தா என்ன நடக்க போகுது தெரியல தமிழ்.
அப்படிங்கிற மாதிரிலாம் இங்க மோகனா வந்துட்டு தமிழ்கிட்ட சொல்லிட்டு இருக்க, இங்க தமிழ் வந்துட்டு மாமா வேற என் மேல ஏற்கனவே கோவமா இருக்காங்க. இப்ப இந்த விஷயம் வேற அவங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா, கண்டிப்பா வந்துட்டு என்ன வீட்லயே வந்துட்டு இருக்க விட மாட்டாங்க அப்படிங்கிற மாரிலாம் பயத்திலே வந்துட்டு இங்க தமிழ் வந்துட்டு மோகனாட்ட சொல்லிட்டு இருக்க. அதுக்கப்புறம் தான் இங்க சாவித்திரி, ஈஸ்வரி, தாமரை எல்லாருமே வந்துட்டு இங்க ராஜாங்கத்துக்கிட்ட இந்த விஷயம் சொல்றதுக்காக கிளம்பி போயிட்டு இருக்காங்க. அங்க போகும்போது தான் அந்த இடத்துல சன்னாசியும் ராஜாங்கமும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்துட்டு இங்க ஈஸ்வரி, சாவித்திரி, தாமரை எல்லாருமே வந்துட்டு இந்த விஷயம் சொல்றதுக்காக போயிட்டு இருக்காங்க. இங்க 3 பேரும் போகும்போது இங்க சன்னாசி பார்த்துட்டு, "என்ன விஷயம்? இப்ப எதுக்கு 3 பேர் வந்திருக்கீங்க?" அப்படிங்கிற மாரி இங்க கேட்ட உடனே இங்க ஈஸ்வரி வந்துட்டு, "ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு மாமா கிட்ட சொல்லணும்" அப்படிங்கிற மாரி ஈஸ்வரி சொல்லவும், உடனே இங்க ராஜாங்கம் வந்துட்டு, "என்ன விஷயம் ஈஸ்வரி? என்ன முக்கியமான விஷயம்?" அப்படிங்கிற மாரி கேட்குறாரு. அப்பதான் இங்க ஈஸ்வரி வந்துட்டு எல்லா விஷயத்தையும் வந்து ராஜாங்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தமிழ்ச்செல்வி முதல்ல ஹாஸ்பிட்டல்ல ஸ்கேன் பண்ணும்போது அவ வயித்துல குழந்தை இல்ல. இப்போ அவ மயக்கம் போட்டு கீழ விழுந்துட்டா நீங்க போயிட்ட பிறகு. டாக்டர் வந்துட்டு அவள செக் பண்ணிட்டு, அவ வயித்துல இப்ப தான் வந்துட்டு குழந்தை உண்டாயிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்த மோகனா மதினி தான் வந்துட்டு வீட்ல இருக்க எல்லாருக்கும் தெரியாம மறைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இப்ப அந்த தமிழ்ச்செல்வி பரீட்சை வேற வந்துட்டு நம்ம யாருக்கும் தெரியாம எழுதியிருக்கா. இந்த மாதிரி வந்துட்டு எல்லா தப்பும் வந்து அவ பண்ணியிருக்கா. இப்படிப்பட்டவர் வந்துட்டு அவளுக்கு ஏதாவது தண்டனை கொடுத்து அவள வீட்ட விட்டு வெளிய போக சொல்லுங்க. இந்த வீட்ல வந்துட்டு அவ இதுக்கு மேல இருக்க வேணாம் அப்படிங்கிற மாரிலாம் இங்க ஈஸ்வரி, சாவித்திரி, தாமரை எல்லாருமே வந்துட்டு இங்க ராஜாங்கத்திட்ட நடந்த எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இத கேட்ட உடனே இங்க சன்னாசிக்கும் ராஜாங்கத்துக்கும் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுது. அதுக்கப்புறம் எங்க ராஜாங்கம் கோவத்திலே வந்துட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காரு.